அனைவருக்கும் வணக்கம். எனது சேனலுக்கு வருகை தந்த உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் ஒப்புக்கொள்ள விரும்புவதை விட நம்மை அதிகம் பாதிக்கும் ஒன்றை பற்றி பேசுவோம்: கசப்பு. வாழ்க்கை திட்டமிட்டபடி நடக்காத போது நாம் வருத்தப்படுவது மட்டுமல்ல, சில பழக்க வழக்கங்களில் கசப்பு வெளிப்படுகிறது. அது நம் வாழ்க்கையை கடினமாக்கும். கசப்பு அது ஒரு கடினமான பிரிவின் காரணமாகவோ, வேலையில் கவனிக்கப்படாததாகவோ அல்லது பொதுவான ஏமாற்றமாகவோ இருந்தாலும், கசப்பை எடுத்து பிடித்து கொண்டு அது வாழ்க்கையை இன்னும் கடினமாக்குவதில் நாம் சிக்கிக்கொள்கிறோம். ஆனால் இங்கே முக்கியமானது என்னவென்றால், கசப்பு என்பது கொந்தளிப்போ, வருத்தப்படுவதோ அல்லது விரக்தி அடைவதோ மட்டுமல்ல. அது நம்மை எதிர்மறையான நிலைகளில் பிசைந்து வாட்டிவிடும். மேலும் சில பழக்கங்களில் அது தெளிவாக வெளிப்படுகின்றது. இன்றைய இந்த வீடியோவில் கசப்பான மனிதர்களின் பழக்க வழக்கங்கள் என்னவென்று அறிவோம். மேலும் முக்கியமாக மிகவும் நேர்மறையான நிறைவான வாழ்க்கையை வாழ அவற்றை எவ்வாறு தவிர்க்கலாம் என்பதை பார்ப்போம். 1. தொடர்ந்து தங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடுதல். கசப்பானவர்கள் பெரும்பாலும் தங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடுகிறார்கள். அவர்கள் மற்றவர்கள் மிகவும் வெற்றிகரமாக, மகிழ்ச்சியாக அல்லது அதிர்ஷ்டசாலியாக வாழ்ந்து விடுகிறார்கள் என்று நினைக்கின்றனர். இந்த ஒப்பீடு அவர்கள் மனதில் கசப்பையும் குறைபாட்டையும் ஏற்படுத்தி கொள்ளும். ஏனெனில் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பின்தங்கிவிட்டதாக அல்லது ஏதோ ஒன்றை தவறவிட்டதாக உணர்கிறார்கள். இதை தவிர்ப்பதற்கான வழி என்னவென்றால், உங்கள் முன்னேற்றத்தையே கவனத்தில் கொள்ளுங்கள். சிறிய வெற்றிகளை கொண்டாடுங்கள். மேலும் ஒவ்வொருவரின் பயணமும் தனித்துவமானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் முதல் அத்தியாயத்தை வேறொருவரின் 20வது அத்தியாயத்துடன் ஒப்பிடுவது உங்கள் இருவருக்குமே பொருந்தாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் தனித்துவமான பாதையில் முன்னேறுங்கள். உங்கள் காலக்கெடையில் சாதனை படையுங்கள். 2. கடந்த கால வலிகளில் வாழ்தல். கசப்பானவர்கள் பெரும்பாலும் கடந்த கால காயங்களின் சுமையை தூக்கி செல்கிறார்கள். அந்த காயம் முறிந்த உறவுகளாக, தவறவிட்ட வாய்ப்புகளாக அல்லது துரோகமாக இருந்தாலும், இந்த பாதகமான அனுபவங்களை அவர்கள் மனதிலிருந்து எடுத்து வீச முடியாமல் அதற்குள் சிக்கி பலமுறை நினைத்து வருந்துகிறார்கள். இதை தவிர்க்க மன்னிக்க பழகுங்கள். இது மற்றவருக்காக அல்ல, உங்களுக்காகவே. வெறுப்பை தாங்கிக் கொள்வது உங்களை கடந்த காலத்தில் சிக்கிக் கொண்டிருப்பதற்கே வழிகாட்டுகிறது. அது தங்குவதால் நீங்கள் முன்னேற முடியாது. கடந்த காலத்தை விடுங்கள். உங்கள் உள்ளத்தில் குணப்படுத்துவதற்கான இடத்தை வழங்குங்கள்.
3. எதிர்மறையான சுய பேச்சு. கசப்பான நபர்களின் மற்றொரு சாதாரண பழக்கம் நிலையான எதிர்மறையான சுய பேச்சாகும். அவர்கள் தங்களை தாங்களே கூறிக்கொள்கின்றனர், நான் போதுமானதாக இல்லை அல்லது நான் அதை ஒருபோதும் செய்ய முடியாது என்று. இந்த எதிர்மறை உள் உரையாடல் அவர்களை சுய சந்தேகம் மற்றும் குறைந்த சுய மதிப்பு எனும் தவறான சுழற்சியில் சிக்க வைத்துக் கொள்கிறது. இதை எப்படி உடைப்பது? உங்கள் எண்ணங்களுக்கு சவால் விடுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் தோன்றினால், இது உண்மையா, இதற்கு ஆதாரம் உள்ளதா என்று உங்கள் மனதில் கேள்வி எழுப்புங்கள். பிறகு அந்த எண்ணங்களை உறுதிமொழிகள் அல்லது கனிவான வார்த்தைகளால் மாற்ற முயற்சிக்கவும். உங்கள் தன்னம்பிக்கை உயர்த்தையும் மற்றும் உங்களுக்கு ஆதரவாக உள்ள வார்த்தைகள் உங்கள் மனதில் நிலையான நேர்மறை உரையாடலை உருவாக்க உதவும். 4. மோசமானதை எதிர்பார்ப்பது. கசப்பான மக்கள் மோசமானதை எதிர்பார்க்கிறார்கள். நல்லது எதுவும் நடக்காது என்று கருதுகிறார்கள். அந்த மனநிலையை மாற்ற நம்பிக்கையை உருவாக்குவதற்கான பயிற்சி செய்ய முயற்சிக்க வேண்டும். நேர்மறையான விளைவுகளை எதிர்பார்க்கவும் கடினமான சூழ்நிலையிலிருந்து பாடங்களை கற்கவும் உங்கள் மனதுக்கு சவால் விடுங்கள். ஆரம்பத்தில் இது சிரமமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் மனநிலையை மாற்றுவது உண்மையில் மிகப்பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். 5. ஒரு பாதிக்கப்பட்ட மனநிலையை பிடித்துக் கொள்வது. இறுதியாக, கசப்பான மக்கள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்ட மனநிலையில் விழுவார்கள். அவர்கள் வாழ்க்கை நியாயமற்றது போல் உணர்கிறார்கள். எதுவும் தங்கள் தவறு இல்லை என்று நினைக்கிறார்கள். இந்த மனநிலை அவர்களை சக்தியற்றவர்களாகவும் தங்கள் வாழ்க்கையின் மீது அவர்களுக்கு கட்டுப்பாடு இல்லாதவர்களாகவும் உணர வைக்கும். இதிலிருந்து விடுபட உங்கள் செயல்கள் மற்றும் தேர்வுகளுக்கான பொறுப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்தி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துங்கள். உங்கள் அணுகுமுறை, உங்கள் பதில்கள் மற்றும் உங்கள் முடிவுகள். நீங்கள்தான் உங்கள் சொந்த கதையின் ஹீரோ. நீங்கள் பொறுப்பேற்கும் போது உங்கள் எதிர்காலத்தை மாற்ற முடியும். முடிவில், இந்த அனைத்து கசப்பான பழக்க வழக்கங்களும் அவற்றிலிருந்து எப்படி விடுபடுவது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமான விஷயம் என்னவென்றால், கசப்பு என்பது ஒரு மனப்பாங்கு, அது நிரந்தரமான நிலை அல்ல. அதை மாற்றி அதிலிருந்து விடுபட்டு நீங்கள் நேர்மறையான நிறைவான வாழ்க்கையை ஆரம்பிக்க முடியும். இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி: கசப்பை தவிர்க்க நீங்கள் என்ன ஒரு பழக்கத்தை கையாளுகிறீர்கள்? உங்கள் அனுபவங்கள் மற்றும் கருத்துக்களை கீழே பகிர்ந்து கொள்ளவும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்யவும். மேலும் இதுபோன்ற நல்ல தகவல்களை பெற விரும்பினால் எனது சேனலில் இணைந்து தொடருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வளர்ந்து கொண்டே இருங்கள், செழித்து கொண்டே இருங்கள், சிறந்தவராக வளர்ந்திருங்கள். விரைவில் மீண்டும் சந்திப்போம்.